வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றி ஒரு சிறிய ஆய்வு. இப்போ இந்த எண்கள் நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னாக்கும் எந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு இடம்பெறக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 எண்கள். அப்போ இந்த 2 எண்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடும் அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த நம்பர்களை நம்ம வந்து ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும் அல்லது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், எந்த இடத்துல இந்த நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நமக்கு கவலைகள் மட்டும் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். இப்போ கவலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து வைத்திருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதாவது 40 அப்படின்ற நம்பரை நாம் கையில் வைத்திருந்தால், அதாவது 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு ஃபோன் நம்பரை நம்ம டோட்டல் பண்ணும்போது 40 அப்படின்ற நம்பர் அங்கே வந்தாலும் சரி, அல்லது 40 அப்படின்ற இடம் ஒரு இடத்துல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அந்த எண்ணும் அங்கே வந்து சிறப்பில்லை. இதுவே 59 அப்படின்ற நம்பரும் இதே போன்றுதான் உங்களுக்கு இருக்கும். அப்போ 59 40 இந்த எண்கள் ஒரு தொழில் ஸ்தானத்தில், அதாவது ஒரு ஃபோன் நம்பர்ல இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் இந்த 40 அல்லது 59 அப்படின்ற நம்பர் அங்கே வந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த தொழிலை நினைச்சு அந்த ஜாதகர் மிகவும் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கிடும். அதுவே உங்களுக்கு சொத்து ஸ்தானத்தில் வந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் அதே இதுதான் கொடுக்கும். என்னுடைய ஜாதகர் என்னுடைய ஃபோன் நம்பர்ல எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மாதிரி நம்பர்கள் இல்லை சார், ஆனால் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்பர்ஸ் வருது. அப்போ அந்த phone number வந்த பிறகு அந்த ஜாதகருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் அந்த ஃபோன் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த 5 விஷயங்களையும் நம்ம ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம எந்தெந்த இடத்துல கவலைகள் அதிகமாக இருக்கிறது என்பதை நம்ம வந்து பார்க்க முடியும். சரிங்களா? அதுவும் இல்லாமல் ஒரு வண்டி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 40 59 இந்த 2 நம்பரையும் நம்ம வந்து சேர்த்து யாராவது ஒரு ஆள் வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கும் முதல் ஓனராக இருக்கும் பட்சத்திலும் அதுவும் பிரச்சனையை கொடுக்கும், இரண்டாவது ஓனராக இருக்கும் பட்சத்திலும் அதுவும் பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் டோட்டலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சிறப்பு இருக்காது. இந்த வண்டி வந்த பிறகு நமக்கு ஒன்றும் பயனில்லை, இப்படிதான் அங்கே போயிட்டு இருக்கும். அப்போ முதல் ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 40 அப்படின்ற விஷயம் அங்கே பேசும். அதுவே இரண்டாவது ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது 59 அந்த நம்பர் பேசும். இப்போ அப்பா பேர்ல எடுத்து பையன் ஓட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அங்கே வந்து பையனுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். அப்போ கவலைகள் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். கவலைகள் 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 இது மட்டும்தான் அங்கே வந்து மைண்ட் தாட் அங்கே வந்து போய்கிட்டே இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து எதையுமே வந்து போக விடாது. போனாலும் ஒரு பந்தை எடுத்து நம்ம வந்து செவுத்துல அடிச்சா ரிட்டர்ன் வர்ற மாதிரியே போன இடத்துக்கு திரும்பி வரக்கூடிய சூழலை இங்கே உருவாக்கும். அப்போ இந்த 40 அப்படின்ற இடத்துல இந்த 40 அப்படின்ற நம்பரை நம்ம எந்த இடத்துலையும் பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்பு. அப்போ 40 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கவலைகள் மட்டுமே அதிகம் இருக்கக்கூடிய எண்.
அதுவும் இல்லாமல் இது ராகுவோட நம்பர்லாம் சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. இந்த ராஜநிலை எண்கணித ஜோதிடத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து 40 அப்படின்னாக்கும் 40க்கு உண்டான பலன்கள் என்னமோ அந்த நம்பர் தான் நம்ம எடுக்கணும். இதுவே 59 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 59க்கு என்ன பலன் வருகிறதோ அந்த பலனை தான் நம்ம வந்து எடுக்கணும். 59 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை கூட்டு டோட்டலாக்கி அதை 14ஆக்கி அதை 14 5ஆக்கி அப்படியெல்லாம் நம்ம வந்து போகக்கூடாது. அப்போ 59 அப்படின்னா 59 என்ன பலன் செய்யுமோ அந்த பலனை தான் நம்ம செய்யும். இதுவே வண்டி எண்ணாக இருந்து 40 59 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 40 59 அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 18 வந்துடும். அந்த 18 அப்படின்ற நம்பரை நம்ம டோட்டல் பண்ணி 9, அதாவது டோட்டல் 9ஆக்கி அந்த மாதிரி நம்ம வந்து கொண்டு வரக்கூடாது. அப்போ எந்த நம்பர் ஒரு முறை மட்டுமே நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறை மட்டுமே நம்ம கூட்டணும். கூட்டி வரக்கூடிய எண்கள் எதுவோ அந்த எண்ணுக்கு உண்டான பலன்களை நாம் எடுக்கும்போது அது கரெக்டாக எக்ஸாக்டாக நமக்கு வந்து அந்த விஷயம் அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கும். இதுதான் இந்த நம்பருக்கு உண்டான சூட்சம பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இந்த நம்பரை நாம் எந்த இடத்துலையும் வராத வண்ணம் நம்ம வந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. அப்போ 40 59. அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது இந்த 40 அப்படின்ற நம்பர் 40 அப்படின்ற ஒரு இடம் இருக்கும்போது அந்த இடத்தை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொள்வது சிறப்பு. அப்போ நம்ம தினசரி நம்ம பயன்படுத்தி வாழ்க்கையில தினசரி பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நேரத்தையும் நாம் வந்து நம்மளுடைய ராஜ நிலை எண்கணித ஜோதிடத்தின் மூலமாக நம்ம திருத்தி அமைத்துக் கொள்வது சிறப்பு. அப்போ நம்ம காலையில் எந்திரிக்கும் போது, இப்போ காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிற நேரத்தையும் நம்ம வந்து ஒரு அலாரம் வச்சு எந்திரிக்கக்கூடிய சூழலை நம்ம வந்து உருவாக்கிக்கிறோம். இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நற்பலன்களை தரக்கூடிய எண்கள் மூலமாக நம்ம வந்து மாற்றி நம்மளை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு உண்டான விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.